नमस्कार, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो इसके पूर्व ये तो शूटिंग शर्टिंग्स के कपड़े के बारे में आप लोगों को बोला था, कपड़े के बारे में ग्वालियर शूटिंग, विमल साड़ी ऐसा बोला, ठीक है। तो उसमें क्या क्या ब्रांड होता है, क्या क्या भाव होता है, क्या क्या रंगीन होता है, क्या क्या माल होता है, तो सब कुछ आप लोगों को बोला, तो आप लोगों को समझ में आ जाएगा। मतलब एक व्यापार संपन्न में कपड़े व्यापार में क्या बात करना, कैसे बात करना, किसी ट्रांसपोर्ट में भेज देना, किसी ट्रांसपोर्ट में भेज देना, कैसा कैसे भेज देना, तो ये सब कुछ आप लोगों को थोड़ा सा मतलब थोड़ा सा का मतलब जानने पर अगर आपको बोल दिया, आपको बात कैसे हो जाएगा मेरे को नहीं मालूम है, तो आप लोग किसी प्रकार बात कर लेंगे, उसका अनुसार बदल करने के जैसा मैं अभी आप लोगों को सिखा दिया था, मैं आप लोगों को बदल करने के आला अनुसार सिखा दिया। அதாவது நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி பேசுறதுக்கு அதுக்கு உண்டான வழிகள் தான் நான் சொல்லியிருக்கேன். எப்படி பேசணுங்கிறது நீங்கள் தான் முடியும். இப்போ வந்து எடுத்து நமஸ்கார் ஜி போலோ बोलो नमस्कार, क्या समाचार, बोलो क्या समाचार, क्या समाचार, बोलो நமஸ்கார், மாற்றி மாற்றி எல்லா இடத்துலையும் நான் பேசுவேன். என்ன காரணம்னா எனக்கு எதிரில் இருக்கிறவங்க எப்படி கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த நமஸ்கார்னு வந்துச்சுன்னா டக்கு நமஸ்கார், கியா ஹாலே அப்படின்னு வந்துச்சுன்னா படியா. இப்போ அந்த பேச்சுக்கு தகுந்த மாதிரி தான் பதில் சொல்ல முடியும். இந்த இந்த விதங்களில் வரும், இந்த மூணு விதங்களில் வரும், நாலு விதங்களில் வரும் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு அறிமுகம் நான் சொல்கிறேன். பகச்சான் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடையாளம். मैं आप लोगों को सिखा देता हूँ, நான் உங்களுக்கு கற்றுக்கிறேன். तो आपको आपका पार्टी कैसे बातचीत करेंगे अपने को ही मालूम है, உங்களுக்கு தான் உங்கள் பார்ட்டி எப்படி பேசுவான்னு தெரியும். तो उसके अनुसार आपने बदल करके बातचीत कर लेना, कोई दिक्कत नहीं। உங்களுக்கு உங்கள் பார்ட்டி எப்படி பேசுவாங்க தெரியும், அதனால் அதுக்கு தகுந்தாற்போல் நீங்கள் பேசி முடிவெடுத்துக்கோங்க. इसके पूर्व मतलब क्या बोला था, साड़ी के बारे में, शूटिंग्स के बारे में, शर्टिंग्स के बारे में, कोई भी शूटिंग शर्टिंग दोनों एक ही प्रकार हो जाता है। डिज़ाइन भेज देना, रंगीन भेज देना, ये नया डिज़ाइन है, ये पुराना डिज़ाइन है, नहीं ये पुराना डिज़ाइन काफ़ी है, वो तो बहुत बड़ा ज़्यादा चलता है एक डिज़ाइन, ये तो यहाँ ज़्यादा चलता है। பழைய டிசைன் பரவாயில்ல, அந்த டிசைன் இங்கே வந்து நிறையா போகுது.
तो नया डिजाइन नया डिजाइन भेज देना, कोई दिक्कत नहीं। तो डिजाइन புது டிசைன் அனுப்பும் கொஞ்சம் பிரச்சனை கிடையாது। ये चलेगा ये चलेगा ये चलेगा ये तो नहीं है, तो आपको जगह पर कैसे चलेगा आप लोगों को मालूम है, उसका अनुसार अपने बोल सकता है। उदाहरण के लिए पीला रंगीन आपको एरिया में, मंदिर का एरिया में पीला रंगीन कपड़ा ज़्यादा चलेगा, पीला रंगीन साड़ी ज़्यादा चलेगा। அதாவது ஒரு கோயில் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கிற கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் கலரு சிகப்பு கலரு அதிகமாக போகும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் ஆர்டர் போடுவீங்க. அதே கடை வீதிக்குள்ளே இருக்கிறீங்கன்னா எல்லாமே கலந்து வச்சுருப்பீங்க. புரியுதுங்களா வித்தியாசம்? உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம ஊரில் வந்து கோயில் பக்கம் போனாங்கன்னா அங்கே கிடைக்கிற துணி கடை வீதிக்குள்ளே உடனே கிடைக்காது. அதை நீங்கள் தொலைவணும். அந்த கடை வீதியில் கிடைக்கிற துணி கோயில்கள்கிட்ட போனீங்கன்னா அங்கே கிடைக்கும். அதுக்காக தான் வந்து நீங்கள் இது பண்ணிக்கிங்க. உங்கள் ஏரியாவில் உங்களுக்கு உங்கள் வியாபாரத்துக்கு எப்படி போகணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. आजकल मतलब ये तो ये सब कुछ खरीदने के दायरे में आपको बोल दिया है। இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் வாங்கக்கூடியதற்கு உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். खरीदने के लिए क्या क्या जरूरी है, क्या रिक्वायरमेंट है, ग्राहक से कैसे बात करना, किसी तारीख बात करना, ठीक है। बात मतलब ये तो चालू में क्या होता है या शुरुआत में क्या होता है, अंत में क्या होता है, ये तो मामूली हो जाए तो क्या होता है। அதாவது ஆரம்பத்தில் இருக்கிறப்ப எப்படி பேசுவீங்க, கொஞ்சம் அப்படியே மாமூல் ஆயிடுச்சு ரெகுலர் ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி பேசுவீங்க, இதெல்லாம் வித்தியாசமாக வந்துடும். நான் எல்லாத்துக்குமே நான் சொல்லியிருப்பேன். அப்போ आप उसे अच्छी तरह देखकर वो बातचीत कर लेना, तभी आप लोगों को थोड़ा अच्छा लगेगा। நீங்கள் பேசுங்க, அப்போ உங்களுக்கு அது நன்றாக இருக்கும். அப்போ எப்படி இருக்கும்? எப்பயுமே நல்லா ஒன்று புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு கும்பலாக சேர்ந்து போனீங்கன்னா உங்களால் சீக்கிரம் கற்றுக்க முடியாது. நீங்கள் தனிப்பட்ட முறையில் போகிறீங்க அப்படின்னா ஒரு அட்டென்ஷனோடு நீங்கள், அதாவது ஒரு விழிப்புணர்வோடு நீங்கள் கற்றுக்குவீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு தேவை. ஜாக்ரத் விழித்திரு, ஜாக்கிரதையா இரு அப்படின்னு சொல்கிறோமா? அப்படின்னா நல்ல தெளிவாக முடிச்சுக்கிட்டு ஜாக்கிரதை முடிச்சுக்கிட்டு இரு. இப்படிதான் அந்த வித்தியாசங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் படித்து நல்லா ஓரளவுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு இந்த வித்தியாசங்கள் தெரியும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? ஜாக்கிரதையா இரு, ஜாக்ரூத் ஜாக்ரூத் விழிப்போடு இரு, ஜாக்கிரதை முழிச்சுக்கிட்டு இரு. ஜாக்கிரதைன்னு நம்ம எதுக்கு சொல்கிறோம்?
ஜாக்ரூக் விழிப்போடு இரு, விழிப்போட இரு. அப்ப என்ன பேசுறாங்க, क्या बात करेंगे, किसी प्रकार कर लेंगे, आपको मालूम हो जाएगा. என்ன பேசுறாங்க, எப்படி பேசுறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க? अभी व्यापार में खरीदने का खरीदने खरीदने के बारे में खरीदने के बारे में आप लोग जान ले रहा है, आप लोग जान ले रहा है, आप लोग जान ले रहा है. நீங்கள் தெரிந்து, ஜான் அறிதல் தெரிதல், லே எடுத்து, ரகாஹை வருகிறீர்கள். ஆனால் இந்த இடத்துல நீங்கள் தெரிந்து கொண்டு வருகிறீர்கள். அப்போ அந்த தொடர்ச்சியா கண்டினியூவா ரகா கொண்டு, போய்கொண்டு, வந்து கொண்டு, நின்று நின்று கொண்டு. அப்போ அந்த கொண்டு அப்படின்னா தொடர்ச்சி. அப்போ இந்த இடத்துல ரகா ரொம்ப சிம்பிள், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நீங்கள் விருப்பத்தோட தயார், நீங்கள் விருப்பத்தோட தயாராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாதாரணம். விருப்பத்தோடு தயாராக இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே சுலபம். விருப்பம் இல்லாமல் கட்டாயத்தில் பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு எதுவும் சுலபம் கிடையாது. ஏன்? வேற ஒருத்தர் உங்களை கத்தி முனையில் உட்கார வச்சிருக்காங்க, அதுதான் காரணம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு பார்க்கறது தான் காரணம். கத்தி முனையில் யாரும் உட்கார வைக்க மாட்டாங்க. கொஞ்சம் அதட்டி உட்காரு பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அதட்டி உங்களை உட்கார வைக்கிறப்ப உங்களுக்கு அது சிரமம். அதை நீங்கள் விருப்பமாக செஞ்சு பாருங்க, ஒவ்வொரு பாடமும் உங்களுக்கு சுலபம். அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு கேட்டு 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 बात करने के लिए तैयार हो जाएंगे। तो आइए नमस्कार, बैठिए, क्या पीता है, क्या खाता है, इडली या डोसा, गरम या ठंडा, कोल्ड ड्रिंक्स या कॉफी, जैसे भी। तो बात लंबा करना आप लोगों को मालूम है। शुरुआत से अंत तक क्या करना, कैसे करना, मतलब ये जो कुछ हो तो एक नया आदमी देखने के बाद क्या हो जाएगा न, ध्यान से देख लेना। एक नया आदमी से देखने के वक्त या मिलने के वक्त क्या हो जाएगा, क्या हो जाएगा, என்ன நடக்கும், ஒரு வரவேற்பு, स्वागत करना हो जाए, स्वागत करना हो जाए। स्वागत क्या है, कैसे स्वागत कैसे, आइए नमस्कार, बैठिए, क्या पीता है, क्या खाता है। அப்ப என்ன ஆகும்?
क्या खाते हैं क्या पीते हैं அப்படிங்கிறப்பயே உங்களுக்கு வந்து அந்த இயல்பான ஒன்று. ஆனால் வா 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 உக்காரு, என்ன குடிக்கலாம், இது ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுக்கிட்ட இப்படி தான் நம்ம பேசி பழகுவோம், பழகியும் இருப்போம். அப்போ இந்த இடத்துல அந்த எண்ணங்கள் வந்துருச்சு அப்படின்னா, ஐயா ஐயே நமஸ்கார், क्या खाएंगे क्या पिएंगे काफ़ी, तो दो तीन बार मिलने के बाद उनका क्या क्या इच्छा होता है आप लोगों को जानते हैं, उसके अनुसार ये तो बोल देंगे। ये पगला बार तो क्या पी लेंगे, घंटा या कर, इडली या डोसा, போண்டா या வடை, எது வேணாலும் மாறி வரும். புரியுதுங்களா? இது ஆரம்பத்தில் வந்து அவங்களுக்கு என்ன பிடிக்குன்னு நீங்கள் தெரிகிற வரைக்கும் தான். பிடிச்சதுக்கப்புறம் ஓ டீக்கு டீக்கு ஆஜா பைட்டு ஏ चाय लेको आजा, अब साथ के मतलब सार को ये दो वड़ा लेकर आजा, என் டீ சொல்லுப்பா சார் வந்திருக்காப்புல, அவருக்கு ரெண்டு வடையும் செய்து கொண்டாப்பா வந்துருமா. इसलिए मैं बोल देता हूँ, ध्यान से पहले से सीख लेने को वो बहुत बहुत आसान है। दूसरा बोलने का अनुसार देखने वाले को मुश्किल है। ठीक है, यदि आपका YouTube tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किए वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।